எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்கல்ல, நிலவுல கால் வச்சது யாரு? யாரு? யார் சொன்னா? Edwin C Aldrin. அவர் பேர் எட்வின் சி ஆல்ட்ரின். அவர் கிடையாது கால் வச்சது, ஆம்ஸ்ட்ராங் தான் கால் வச்சாரு. ஆனால் வாய்ப்பு தரப்பட்டது ஆல்ட்ரினுக்கு. ஆனா ஆல்ட்ரின் ஏன் கால் வைக்கல தெரியுமா? அவரது எல்லாம் தியரி. 12 வருஷமா தியரியிலே இருந்தார். குதிக்கலாமா வேணாமான்னு 5 செகண்ட் யோசிச்சாரா? பக்கத்துல இருந்த Armstrong, now the next person shall pass அப்படின்னு டக்குன்னு கால் வச்சுட்டான். கால் வச்சவன் பேர் வரலாறு. அந்த 5 செகண்டுங்க வாழ்க்கை. அது என்னன்னு பார்த்தா அவன் சீ மேனா, is not a space man. Deep sea டைவிங்ல பெரிய ஆள் அவன், கடற்படையில் இருந்தவன். அவனுக்கு தெரியும் ஆழமாக குதித்தல் என்றால் உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாம குதிச்சு பழக்கப்பட்டவனால now you shall pass அப்படின்னு டக்குன்னு கால் வச்சுட்டான். வாழ்க்கை தான் நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை புரிந்து கொண்டு அதை ஜெயிப்பதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது. நான் இதை சொல்லி நான் நிறுத்துகிறேன். என் மனசுக்குள்ள பல விஷயங்கள் இருக்கு. நேர நெருக்கடி, 3 பேச்சாளர்கள் இருக்கிறார். எனக்கான நேரம் சரியாக 7:30 மணிக்கு முடிகிறது. அதனால் இன்னும் 5 நிமிடங்களுள் என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். 5 நிமிடம் கூட ஆகாது. ஒரு லெபார்டரியில ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடந்துட்டு இருந்தது. அதுக்கு 50 லட்சம் ரூபாய் வந்து கிராண்ட். அது சீன நாட்டில் கண்டுபிடிச்சது. இங்கே பண்ணீங்கன்னா உங்களுக்கு 50 லட்சம்னு அந்த அம்மா கரெக்டாக போட்டுக்கிட்டே வருது, ஆனால் ரிசல்ட் வரல. கரெக்டாக போடுது, ஆனால் ரிசல்ட் வரல. 6 மாதம் போட்டிருக்கு, ரிசல்ட் வரல. அவங்க அக்கா, அது கெமிக்கல் இன்ஜினியரில் சாதாரண சிவில் இன்ஜினியர், அவங்க அக்கா சொன்னாங்களா, என்கிட்ட கூட நான் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறேன்னு. ஏய் உனக்கு கெமிக்கல் என்ன தெரியும், கூட நான் பார்க்குறேன். பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது. கரெக்டாக தானே இருக்குது எல்லாம். வெளியில் வந்து லேட்ரல் திங்கிங் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Lateral thinking, analytical thinking, critical thinking மூணுத்தையும் வச்சு யார் பேசினாலும் அவங்கள பாருங்க, யார் எழுதினாலும் அந்த வார்த்தைகளை அப்படி படிங்க. சில விஷயங்களை தான் கண்ணை மூடிட்டு நம்பலாம், சில விஷயங்களை ஆராய்ந்து தான் நம்ப வேண்டும். எனக்கு புரியவே இல்லை. புஷ்பா 2ன்னு ஒரு படம் வந்துச்சா? இப்போ லட்சக்கணக்கான மக்கள் போய் நிற்கிறாங்க. அதுக்கு இந்த அளவில் 10 மடங்கு இருக்கு, 10 இல்லை 100 மடங்கு இருக்கும். ஆச்சரியமா இருக்கு எனக்கு. என்னத்துக்காக இந்த மாதிரியான கூட்டம் ஏன் அப்படி போகிறது? அதற்கான மனநிலை என்ன? அதே கூட்டம் தானே வாசிக்கிறது, அத மனநிலை என்ன? இந்த தேடலில் நான் இருக்கிறேன். அந்த அம்மா உட்கார்ந்துட்டு ஒன்னு யோசிச்சுது, ரூம் டெம்பரேச்சர்னு இருக்கு. நீ ரூம் டெம்பரேச்சர் தான் வச்சியா? ஆமா, ரூம் டெம்பரேச்சர். ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவு? 27. ஓகே, இது எங்க கண்டுபிடிச்ச எக்ஸ்பெரிமெண்ட்? சீனா. என்னைக்கு? 2021. ஓகே, 2021 எந்த மாதம்? மார்ச். எடு. 2021 மார்ச்ல எந்த இடம்? அந்த இடம். அந்த இடத்துக்கு போய் அங்கே ரூம் டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தா 36. 36ல் வெய் வரும். ஏய் எரிஞ்சு சாம்பலாயிருவோம். வச்சுட்டு நீ வெளில வந்துரு, காலையில் அது பாட்டுக்கு அந்த வேலையை செய்யும். அவன் லெபார்ட்டரியில் வச்சுட்டு அந்த அம்மா வெளியில் வந்துருச்சு. அடுத்த நாள் பார்த்தா அந்த ரவுண்ட் அபவுட் வந்துருச்சு ரிசல்ட். ஏதோ ஒரு இடத்துல மிஸ் பண்றோம்ல, அந்த இடத்தில் நாம் கவனிக்காமலே விடுகிறீங்களா? அந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லாம இருக்கணும்னா தொடர்ந்து வாசிங்க. தொடர்ந்து வாசித்தால் ஒன்று நடக்கும், சுதந்திரமாக உணர்வீர்கள். நான் ஒரு சுதந்திர பெண், சுதந்திரமாக சிந்திக்கிறேன், சுதந்திரமாக வாசிக்கிறேன், சுதந்திரமாக உண்கிறேன், சுதந்திரமாக பயணம் செய்கிறேன். சுதந்திரமாக இருத்தல் என்பது எது? எங்க ஐயாவுக்கு தெரியும், மூசா ரஸா. அவரும் வந்து முதன்மை செயலராக இருந்தவர் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு. பத்மபூஷன். பாப்ரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பொழுது உயிர்கொலைகளை தடுத்ததனால் அவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தது அரசாங்கம். எங்க காலேஜினுடைய சேர்மன் அவர் இருந்தார், இப்ப இல்ல, உயிரோடு இல்ல. அவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார், நிறைய புத்தகம், இவரை போலவே நிறைய புத்தகம் எழுதியிருப்பார். ஆனால் ஆங்கிலத்திலும் உருதுவிலும் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற வாய்ப்பு, அதிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கடத்திட்டு போயிற. விருதுநகர் புத்தக திருவிழாவில் இதை சொன்னேன், இன்றைக்கு தென்காசியில் பொதிகையிலும் அதை சொல்லுகிறேன். ஏனென்றால் எந்த ஒரு விடியலும் தெற்கிலிருந்து தானே அந்த பக்கம் போகிறது. இந்த பக்கம் விடிந்தால் அந்த பக்கம் விடுகிறது. இங்கிருந்து தான், எங்க அம்மா தூத்துக்குடிக்காரங்க, இந்த விடியலும் இங்கிருந்து தான் புறப்பட்டு வந்திருக்கிறேன்.